TubeTamil வணக்கம். இப்பொழுது நாங்கள் நீர்கொழும்பில் அமைந்திருக்கும் கடற்கரை ஓரமாக நிற்கின்றோம். இந்த கடற்கரை துருக்கியில் இருக்கின்ற அன்டாலியா உல்லாச பயணிகள் நகரம் எப்படி இருக்குமோ அதே போலத்தான் அமைந்திருக்கின்றது. அன்டாலியாவிற்கு சென்ற அனுபவம் உடையவர்கள் இங்கே வந்தால் அன்டாலியாவிற்கும் இதற்கும் இடையில் எந்த வித்தியாசத்தையும் காண முடியாது. வாருங்கள் பார்க்கலாம். காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இருபத்தி நான்கு பொதுமக்கள் பலியாகி இருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய தாக்குதல்களை நிறுத்த முடியாத அளவிற்கு தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் சிக்கலாகவே மாறிக்கொண்டிருக்கின்றன. இஸ்ரேல் எதற்காக தாக்குதல்களை நடத்துகின்றது? முதலாவது காரணம், தங்களுடைய நாட்டில் இருந்து பிடித்து செல்லப்பட்ட பணைய கைதிகள் ஐம்பத்தி ஒரு பேரும் மற்றவர்களுடைய சடலங்களும் இருக்கின்றன. அவற்றை தருவதற்கான பேச்சுக்களை நிறைவு செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கைக்காகவே தாங்கள் தாக்குதலை நடத்துகின்றோம் என்கின்றார்கள். ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலினுடைய கோரிக்கைக்கு இணங்க மற மறுத்திருக்கின்றது என்று, ஏனென்றால் தாங்கள் அரசு அதிகாரத்தை இழந்து ஆயுதங்களை கையளித்து வெற்றிடமாக இந்த இடத்தை விட்டு செல்வதை விட போராடி மடிவது மேல் என்பது அவர்களுடைய கொள்கையாக இருக்கின்றது. இருவரும் விட தயாராக இல்லை, இறந்து கொண்டிருக்கின்றார்கள் மக்கள் என்பது முதலாவது செய்தி. சற்று முன் கிடைத்திருக்கின்ற அடுத்த செய்தி வாருங்கள் பார்க்கலாம். இன்று வெளியாகி இருக்கின்ற இன்னொரு முக்கியமான செய்தி ஜெர்மனியினுடைய இராணுவ தளபதியினுடைய எச்சரிக்கையாகும். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு முன்னதாக நேட்டோ நாடுகள் மீது ரஷ்யாவினுடைய தாக்குதல் தவறாது நடைபெறும் என்று கூறியிருக்கின்றார். இதற்கு காரணம் என்ன, என்ன அடிப்படையில் கூறுகின்றீர்கள் என்று செய்திகள் எழுப்பிய கேள்வியை தொடர்ந்து பதிலளித்த அவர், ரஷ்யாவில் சென்ற ஆண்டு மட்டும் அதிநவீன தாக்குதல்களை நடத்தக்கூடிய கவச வாகனங்கள், அதாவது அதிநவீன போர் கவச வாகனங்கள் ஆயிரத்தி ஐநூறு உற்பத்தி செய்யப்பட்டிருப்பதாக கூறுகின்றார். இது உக்ரைனிய போர்க்களத்திற்கு தேவையற்ற ஒன்றாகும். இவ்வளவு பெருந்தொகையான கவச வாகனங்கள் என்பது பெரும் தாக்குதல் ஒன்றுக்கான திட்டமிடுகைக்காக இருக்கின்றது என்று அவர் குறிப்பிட்டார். அதை தவிர ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆர்ட்டிலரிகள் அடிக்கின்ற ஆர்ட்டிலரி கிரனைட்டுகளை ரஷ்யா ஓராண்டு காலத்தில் உருவாக்கி இருக்கின்றது. இந்த உருவாக்கல் எல்லாம் ஏதோ சிறிய போருக்காக அல்ல, மிகப்பெரிய போர் ஒன்றிற்கு ரஷ்ய அதிபர் திட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றார் என்பதற்கான தடயங்களாக இருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். அதேவேளை இவ்வாறு ரஷ்யா எதற்காக உற்பத்தி செய்கின்றது என்பதை மாற்றாக ரஷ்ய தரப்பில் இருந்து பார்ப்போமாக இருந்தால், நேட்டோ நாடுகள் ஜெர்மனியினுடைய தலைமையில் ரஷ்யாவை வட்டமாக வளைத்துக் கொண்டிருக்கின்றன. அமெரிக்கா பின்வாங்குவது போல நாடகத்தை ஆடி திடீரென ஐரோப்பாவுடன் இணைந்தால் என்ன செய்வது?
அவர்களுடைய தாக்குதலை சந்திக்க வேண்டுமாக இருந்தால் இவ்வளவு பெருந்தொகையான ஆயுதங்கள் வேண்டும். எவ்வளவு பெருந்தொகையான ஆயுதங்கள் வேண்டுமோ அதை ரஷ்யா வேக வேகமாக உற்பத்தி செய்து கொண்டிருக்கின்றது. அதேவேளை ஐரோப்பிய நாடுகள் ஆயுதங்களை உற்பத்தி செய்யவில்லையா என்றால் ஐரோப்பிய நாடுகள் அனைத்தும் இதைவிட அதிகமான ஆர்ட்டிலரி கிரனேட்டுகளை உற்பத்தி செய்வதற்கும் ஆயுதங்களை உற்பத்தி செய்வதற்கும் தயாராகி கொண்டிருக்கின்றன. ரஷ்யா அதிகமான ஆயுதங்களை உற்பத்தி செய்தால் ஐரோப்பாவை தாக்கப் போகின்றது என்றால் ஐரோப்பா அதிகமான ஆயுதங்களை எதற்காக உற்பத்தி செய்கின்றது என்ற கேள்வி ரஷ்ய ஆய்வாளர்களிடையே இருக்கின்றது. இருவரும் அதிகமான ஆயுதங்களை உற்பத்தி செய்வதனுடைய விளைவு பாதுகாப்பிற்காக ஆயுதங்களை உற்பத்தி செய்து கடைசி ஆயுதத்திற்காக போரை நடத்த வேண்டிய ஒரு நிலைக்கு இருவரும் தள்ளப்பட போகின்றார்கள். தனிமனித குரோதமே சித்தாந்த உருவாக்கமாக மாறியது என்று லெனின் கூறியது போல ஐரோப்பா மீது ரஷ்யாவின் குரோதமும் ரஷ்யா மீது ஐரோப்பாவினுடைய குரோதமும் தனிமனித குரோதங்களாக அதிபர்களிடையே வளர்ச்சியடைந்து இப்பொழுது ஒருவர் மீது மற்றவர் நடத்துகின்ற தாக்குதலுக்கு சித்தாந்த ரீதியான வியாக்கியானங்களை கொடுத்து உலக மக்களையும் வரலாற்றையும் இவர்கள் ஏமாற்றப் போகின்றார்களா என்பதை நாளைய இளையோர் தான் கூற வேண்டும். வாருங்கள் பார்க்கலாம் நீர்கொழும்பு கடற்கரையை. வடகொரியாவும் தென்கொரியாவும் நேரடி எதிரிகளாக இருக்கின்றார்கள். இப்பொழுது புதிதாக வந்திருக்கின்ற தென்கொரியாவினுடைய அதிபர் வடகொரியாவுடன் இதுவரை என்றும் இல்லாத அளவிற்கு புதியதொரு நட்பை பேண வேண்டும் என்று அறிவித்திருக்கின்றார். இவ்வாறு நட்பை பேண வேண்டும் என்று அறிவிப்பதற்கான காரணம், இப்போதைய நிலையில் பசிபிக் பிராந்தியம் பெரும் பெரும் போர்க்களமாக மாறக்கூடிய அபாயம் இருக்கின்றது. வடகொரியாவுடன் தென்கொரியா மட்டும் பகையான போக்கை கடைபிடிக்குமாக இருந்தால் முதலாவது தாக்குதல் வடகொரியாவில் இருந்து தென்கொரியாவை நோக்கித்தான் வரும் என்பது தென்கொரியா அறியாத ரகசியம் அல்ல. இதனால் தான் வடகொரியாவுடன் அதிகூடுதலான நட்பு ஒன்றை பேணலாம் என்று தென்கொரியாவினுடைய புதிய அதிபர் பதவியேற்ற பின்னதாக தெரிவித்திருக்கின்றார். வடகொரியாவும் தென்கொரியாவும் நட்பாக வருமாக இருந்தால் பசிபிக் பிராந்தியத்தில் ஒரு மாற்றம் வரும் என்பது நிதர்சனமான உண்மையே. வடகொரியாவும் தென்கொரியாவும் சகோதரர்கள் இருவருமே கொரிய மொழி என்கின்ற தாய்மொழியை அறிந்திருப்பதே வெற்றியின் ரகசியம் என்று உலக அரங்கிலே தாய்மொழியை பேணிய இனங்களாகும். ஆங்கிலத்தினால் தான் முன்னேற வேண்டும் என்றும் ஆங்கிலமே முன்னேற்றத்தின் மொழி என்று நினைக்கின்ற உலக மக்களிடையே அது அல்ல மொழி என்றும், ஜப்பானியர்கள் எப்படி ஜப்பானே வெற்றியின் ரகசியம் என்றும், தென்கொரியாவும் வடகொரியாவும் தாய்மொழியே வெற்றியின் ரகசியம் என்றும் ஆங்கில மொழி நாடுகளுக்கு சவால் விட்டுக் கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த இருவரும் இணைந்து விடுவார்களாக இருந்தால் பசிபிக் பிராந்தியத்தில் இவர்கள் பெரும் வல்லரசாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன.
இந்த வாய்ப்பு கைகூடுமா என்பது காலம் விட்டிருக்கும் சவாலாகும். இது அழக நீர்கொழும்பினுடைய சீ சைட் என்று கூறப்படுகின்ற அழகான பகுதியில் இருந்து எடுக்கப்படுகின்ற காணொளி. இந்த இடத்திலே என்னோடு ஆசிரியர் பயிற்சி கலாசாலையில் சக மாணவியாக இருந்த அவரை தேடி வந்திருக்கின்றேன். சி ஸ்ட்ரீட்டில் அவர் இருப்பதாக கூறினார்கள். அவரை இப்பொழுது தேடிக்கொண்டிருக்கின்ற வழியில் இந்த செய்தியை தருகின்றேன். இது TubeTamilினுடைய உலக செய்திகளுக்காக நீர்கொழும்பின் அற்புதமான உல்லாச பயணிகள் கடற்கரையில் இருந்து கீசே துறை, துருக்கி, அன்டாலியா, அனட்டோலியா போன்ற இடங்களை தூக்கி சாப்பிடுகின்ற உல்லாச பயணிகள் கடற்கரையில் நின்று இந்த அழகிய செய்தி வழங்கப்படுகின்றது. இது TubeTamilுக்காக கீசே துறை, படப்பிடிப்பு தங்க தமிழன். வணக்கம் உறவுகளே.